இந்த முறை நீங்கள் சிக்கன் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் சிக்கன் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியதான். பிரியாணி, புலாவ் எல்லாத்துக்குமே இது செம காம்பினேஷனுங்க. எங்களின் நேர்த்தியான மசாலா கலவை மற்றும் மாறுபட்ட சுவைகளை ருசித்து மகிழுங்கள். Kayal Samayal மசாலா இனி எல்லாம் சுவையே. அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்ல பெரிய பீசஸாக நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. இதில் பாதி மூடி எலுமிச்சைப்பழ சாறு, கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா விரவி அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடுங்க. இப்போ வந்து இஞ்சி ஒரு சின்ன துண்டு அளவுக்கு, நாலஞ்சு பல்லு பூண்டு, மூணு பச்சை மிளகா, எண்ணெய் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துருங்க. கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இந்த நம்ம ஊற வச்சிருக்க சிக்கனில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதை வடிச்சிட்டு அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா கலவையை இதோட சேர்த்தலாம். ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு திக்கான தயிர், அதையும் சேர்த்து நல்லா விரவி விட்டுடுங்க. ஸோ இந்த மேரினேஷன் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. தயிர் நம்ம சேர்க்கும் போது இன்னுமே சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு நம்ம காரம் சேர்க்கறதுக்காக காயல் பெப்பர் மசாலா பொடி இதில் நான் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா தூள் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா மிளகு, சீரகம், சோம்பு, தனியா இதை எல்லாத்தையுமே வறுத்து நீங்கள் இதில் அரைச்சி நம்ம சேர்க்குறோம். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த ஒரு மசாலா பாக்கெட் மட்டும் வச்சுட்டா நிறைய வெரைட்டி டிஷ்ஷஸ் வந்து நம்ம செய்யலாம். ஸோ இப்போ நல்லா மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். இது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நமக்கு ஊறுனா போதும். இப்போ ஒரு பேனில் பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, மராட்டி மொக்கு இதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது கூட நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கன் துண்டுகளை இதில் நம்ம சேர்த்தரலாம். இப்போ இந்த எண்ணெய் பட்டர்லேயே ஒரு ரெண்டுலேருந்து நாலு நிமிஷம் மட்டும் நல்லா கொஞ்சம் பெரட்டி விட்டு ஃப்ரை பண்ணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு சைட்லேயும் இன்னொரு சைடில் ரெண்டு நிமிஷமும் வச்சா போதும். ஸோ இதுக்கு மேலே தேவையான அளவுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா விரவி விட்டுடுங்க. அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணுங்க. இப்போ வந்து கொஞ்சம் எண் தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அலசன தண்ணி ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது ரொம்ப சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும் இந்த சிக்கன். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு Kayal Samayal பிரியாணி மசாலா பவுடர் மட்டும் இதில் சேர்த்துங்க. கரம் மசாலாக்கு பதிலாக நம்ம இந்த பிரியாணி மசாலாவே நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். ஸோ இதை எல்லாத்தையுமே நல்லா மேரினேட் பண்ணி திரும்பவும் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நம்ம வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே சாஃப்ட் ஆயிடுச்சு. இதில் பாதி எலுமிச்சை பழம், மொத்தமாக ஒரு எலுமிச்சை பழம் தான் இதெல்லாம் நம்ம சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்துடுச்சு. நல்லா கடைசியாக இறக்க போகிற நேரத்தில் தான் அரை மூடி எலுமிச்சப்பழ சாறும் இதில் நம்ம சேர்த்துருக்கோம். கடைசியாக ஒரு கைக்குத்த அளவுக்கு கொத்தமல்லி நல்லா பொடிசாக நறுக்கி அதை சேர்த்துங்க. எலுமிச்சப்பழம் தோலை மட்டும், தோல் பகுதியை மட்டும் இந்த மாதிரி துருவி நம்ம சேர்க்கும்போது இன்னும் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் அந்த வெள்ளை பகுதி சேர்க்காம மேலே உள்ள அந்த மஞ்சள் பகுதியை மட்டும் லைட்டாக நீங்கள் துருவி சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க.
ஸோ இது.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நல்லா மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் அடுப்பில் வச்சுட்டு சூடாக பரிமாறுங்க, சுவையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.